ரொம்ப நாளாக கரிகரின்னு கத்திட்டு இருந்தான் ஒரு கூட்டத்தில். கரிகரின்னு பேசினாங்க, இப்போ வரி வரின்னு கத்திட்டு இருக்காங்க. ம் நேற்று தந்தி தொலைக்காட்சியில் பேசினேன் நான், மக்கள் மன்றத்தில். இந்த வாரத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை. எங்கள் ஐயா எச் ராஜா கிட்ட கேள்வியாக கேட்டேன், பல கேள்விகளை கேட்டேன். அவரு ஐயா நான் என்ன கேட்டேன், ஐயா ஐயா இந்த இந்த வரியை எடுத்துக்கிறீ இல்லையா, அது எந்த வடிவத்தில் மக்களுக்கு திருப்பி வரும்னு கேட்டேன். நாங்கள் ரோடு போடுவோம், வீடு கட்டுவோம். ரோடை போட்டு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா கப்பல் சொல்லிப்பீங்களா? என்ன ஆணுரை இலவசம், நாப்கின் ஐம்பது பதினெட்டு விழுக்காடு வரி. பாரத மாதாக்கு சே. எப்படி நாப்கினுக்கு பெண்களுக்கு அத்தியாவசிய தேவையா இருக்கிற நாப்கினுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி. ஆனா பாரத மாதாக்கு சே. இந்த பதஞ்சலின்னு ஒரு பரதேசி இருக்கான் பாருங்க, அவன் அவன் உற்பத்தி செய்யற பொருளுக்கு வரி இல்லை. ஏன்னா அது மருத்துவ குணம் இருக்கான் அதுல அவன் அம்பிட்லிங்க. அவனை எப்படி சந்தைப்படுத்துறாங்கிறீங்க? இப்ப ஒரு தொலைக்காட்சியில வந்து Yoga காலி கொடுத்து கொடுக்குறான். யோகாவை என்னன்னு தெரியாத ஒரு அயோக்கிய பையன். யோகாவை எப்படி செய்யக்கூடாதோ அப்படி செய்யற ஒரு முட்டாள் அவன். நீங்க வேணா போட்டு பாருங்க. பயிற்சி Yoga என்பது ஒரு இறகை, ஒரு கோழி இறகை, ஒரு பறவை இறகை மேல தூக்கி விட்டா எப்படி வருமோ அவ்வளவு மெல்லிய அசைவாக செய்யணும் யோகாவை. இவங்க இந்தியா உலகத்திற்கு கடன் கொடுத்துச்சு யோகாங்கிறான். இந்த அயோக்கிய பயலுக்கு கடன் கொடுத்தது நாங்க. எங்களுடைய ஓக கலை தாண்டா நீங்க சமஸ்கிருதத்துல யோகம்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. உலகம் பூரா இருக்கிற குங்ஃபு, கராத்தே, இந்த ஜூடோ, இந்த இளவு கர்மாந்திரம் என்னோட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த குத்து வரிசைடா. இல்லைன்னு சொல்ல சொல்லு யாராவது வா, ஏன்னா நான் கத்தவன். குத்து வரிசையில என்ன தடை, அடி, கால்மானம், கைமானம், அது எப்படி கராத்தில் இருக்கு, எப்படி குங்ஃபுல இருக்கு, நீ மத்தாள்னா பரவாயில்ல, நான் செஞ்சு காட்டிடுவேன். நீ நீ பிராக்டிக்கல், நோ தியரி, பிராக்டிக்கலா செஞ்சு காட்டிடுவேன். யோகான்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாதா? அவர் செய்யற யோகாவை ஒரு தடவை பாருங்க, அது யோகாவா?
அவர் தயாரிக்கிற இதுக்கு வந்து வரி இல்லை. நான் வேளாண்மையை அரசு தொழிலாக மாற்றுவேன். வேளாண் இந்த பாருங்க, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, இது எங்களுடைய வரைவு. எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலை இருக்கும். ஆனா கார் தயாரிக்கிறது, அலைபேசி தயாரிக்கிறது அதல்ல, கள்ள மிட்டாய் தயாரிக்கிறது, என்ன என்ன உற்பத்தி செய்யறது, பழக்கூழ் தயாரிக்கிறது, பழச்சாறு. என் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. வேலை இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. பசி என்ற வார்த்தையே தமிழர் நிலத்துல இருக்காது, அழிச்சிடும். நாங்களே விவசாயம் செய்வோம், நாங்களே விவசாயம் செய்வோம். அவசர கூட்டம்லாம் வேளாண் பண்ணையிலே நடக்கும். திடீர்னு ஆலோசனை, அமைச்சருக்கு முதலமைச்சரா எங்கடா இருக்கா, மாட்டு பண்ணையில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஐயா, நடக்கும். நானே பால் கறப்பேன், என் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பேன், முட்டை கொடுப்பேன், சோறு நானே போட்டுருவேன். அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலதான் நீ இரு சக்கரத்தை உந்துருளியை மகிழுந்தை பயன்படுத்தணும். அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள குழந்தைகள் பெரியவர்களுக்கு தான் மகிழுந்து உந்துருளி பயன்படுத்துறது. எல்லாருக்கும் சைக்கிள் கொடுத்துருவேன், சைக்கிள் தான் நீ போகணும். எரிபொருள் எரிபொருளை குறைக்க, காற்று மாசுபடுவதை கட்டுப்படுத்த எனக்கு வேற வழி தெரியாது. சட்டம் போடுவேன், நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு, சட்டம் போட்டுருவேன். நீ மனிதர்களை வெட்டுவது எப்படி சட்டப்படி குற்றமோ அப்படி மரங்களை வெட்டுவதும் சட்டப்படி குற்றம், உழுதி போட்டுருவேன். கண்ணாபண்ணான்னு மரத்தில வெட்ட முடியாது. மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனிதாரம். சட்டம் போட்டு மரங்களை வளர்ப்போம். பச்சை பசேர் என்று என் தாய் நிலத்தை மாத்துவேன். எங்க அப்பா நம்மாழ்வார் எங்களுக்கு கற்பிக்கிறது, தண்ணியை பூமிக்கு கீழே தேடாதரா, மேலே தேடு. மேகத்துல இருக்குடா தண்ணீர், அதை அறுவடை செய்கிற ஆற்றல் மரங்களுக்கு தாண்டா இருக்கு. மரத்தை வள அதை மாத்திடுவோம். எங்க ஐயா வரும்போது மூணு ஒவ்வொரு கிராமத்திலையும் தொடக்கப்பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி, எல்லாத்தையும் மூடிட்டான். இப்போ திருப்பி அவன் பேர பிள்ளை வந்து ஒவ்வொரு தாய் கிராமத்திலையும் ஒவ்வொரு சிற்றூர்லையும் தொடக்கப்பள்ளி. அங்க என்ன வைப்போம்? அரும்பு, மொட்டு, மலர், மூன்று வகுப்புல வைப்போம்.
எப்படி இருக்கு? ஒரு தங்கச்சி பெங்களூர்ல இருக்கு. அது என் கட்சிக்கு எனக்கு கடலூருக்கு வந்து வேலை செய்ய வந்துச்சு. ஏன் தங்கச்சி நீ வந்து வேலையை விட்டு வந்துடுறேன்னு, ஆனால் அரும்பு மொட்டு மலர்னு படிச்சோன்னே வந்துட்டேனேன்ட்டு. பாத்துக்க, நோ யூகேஜி எல்கேஜி கிழிச்சு இப்படி போட்டுறோம். அரும்பு மொட்டு மலர் மூணு வகுப்பு, மூணு வயசுல அரும்புல சேர்க்கிறோம். அப்புறம் மொட்டு மலர், இந்த மூணு வயசு வரைக்கும் என் பிள்ளைய படிக்காது. அது பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு இருப்போம், பாட்டு போடுவோம், அது பாட்டுக்கு வரும் ரெண்டு மணி நேரம். அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம். இந்த மூணு வய வருஷத்துல என் பிள்ளைகளை ஆசிரியரும் பெற்றோரும் படிப்பாங்க. எப்படி படிப்பாங்க? என் பிள்ளைக்கு எது தனி விருப்பம்னு பார்ப்போம். அந்த மூணு வருஷத்துல என் பிள்ளைக்கு ஓவியம் வரைகிறதுல ஆற்றல் ஆர்வம், என் பிள்ளைக்கு இசையில ஆர்வம், என் பிள்ளைக்கு விளையாட்டுல ஆர்வம். இது இதை வந்து எனக்கு ஆறு வயசுல நான் ஒன்னா வகுப்பு சேர்ப்பேன். உலகத்திலே கல்வியில சிறந்த நாடு தென்கொரியா, தலை சிறந்த நாடு அஞ்சு நாட்டுல தென்கொரியா, ரெண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த அஞ்சு நாடுகள்ல எல்லாரும் இந்த தென்கொரியா மட்டும் எட்டு வயசுல சேர்க்குது. மீதி எல்லா நாடுகளும் ஆறு வயசுல பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்குது. நானும் ஆறு வயசுல பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்ப்பேன் ஒன்னாவது. என் பிள்ளைக்கு விளையாட்டு நல்ல ஆர்வமா இருக்கான் விளையாட்டுல ஐயா, எது எடுத்தாலும் விளையாடிக்கிட்டே திரிறான். டக்குன்னு அவனை தூக்கி விளையாட்டு தான் முதன்மை கல்வி. நாங்களும் பல ஆயிரக்கணக்கான உசேன் போல்ட்டை உருவாக்கணும்ல, போடுவாங்க விளையாட்டு. ஒருத்தனுக்கு இசை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, அந்த இசையவே இப்ப தட்டிக்கிட்டு இருக்காங்க. இசை ஒரு ஏ ஆர் ரஹ்மான் பத்தலை, அதனால பல ஏ ஆர் ரஹ்மானை உருவாக்குறோம், பல இளையராஜாக்களை உருவாக்குறோம் தமிழ் தேசியனத்தின் அடையாளங்களா. பாடுறது தனித்திறனா? பாடுறதா அது கல்வி, விளையாட்டா அது கல்வி, ஓவியமா அது கல்வி. எது முதன்மை பாடமோ அதுல தேர்ச்சி விட்டால் அவன் தேர்ச்சி. தமிழ்ல தோத்துட்டாரு, ஆங்கிலத்துல தோத்துட்டாரு, கணிதத்துல தோத்துட்டாரு, புவியியல தோத்துட்டாரு, ஆனாலும் அவன் பாஸ். மற்றதெல்லாம் துணை பாடங்கள் தான். முதன்மை கல்வி எது? தனித்திறன் தான் கல்வி. என்ன எடுத்துக்க, நான் என்ன படிச்சேன், என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் படிச்சதுக்கும் பார்க்க வந்த வேலைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கும் சம்மந்தம் இல்லை. சும்மா அது. சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா பந்தை அடிச்சாரானா அடிச்சார். இன்னைக்கு உலக புகழ் பெற்ற ஒரு ஒரு ஆளா இருக்கிறாரு, பொருளாதாரத்துல மிகவும் மேம்பட்டவரா இருக்காருன்னா காரணம் என்ன? தனித்திறன். அது கல்வி. இந்த பாடத்திட்டத்தை கிழிச்சு அப்படி போட்டுறோம்.
தூக்கி அப்படி வச்சிடணும். தாய் மொழியில கல்வியை கற்பிக்கிறோம், அதுல போட்டி போடுறோம். இவங்க மாதிரி இல்லை, கல்வி மருத்துவம் அரசுகிட்ட இருக்குது. தனியார் முதலாளிகளுக்கும் நாம் தமிழர் அரசுக்கும் சண்டை. என்ன சண்டை? அம்மையார் ஜெயலலிதா கூட முடியலன்னா அப்பளோவில படுத்தார்ல, அது இல்லை. அரசு மருத்துவமனை போய் படுப்பார் முதலமைச்சர். அங்க சட்டம் போடுவோம். அரசு பள்ளி அரசு கல்லூரியில் அனைத்து அமைச்சர்கள் அரசு அதிகாரிகளின் பிள்ளைகள் படிக்கும். கல்வி தரம் உயர உலக தரத்துக்கு உயரும். இன்னைக்கு எப்படி சிங்கப்பூர் போறான், சீனா போறான், ரஷ்யா போறான், என் பிள்ளை அந்த நாட்டில இருந்து தமிழ்நாட்டுக்கு படிக்க வருவான். அவ்வளவு தூக்கிடுவான் கல்வியை. ஜெயலலிதாவுக்கு மருத்துவம் பார்க்க ரிச்சர்ட் பிள்ளை வந்தான்ல, பிரிட்டன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு வருவான் நோயாளி. அப்படி மருத்துவ தரத்தை உயர்த்துவேன். இந்த அவன் போட்டுக்கான எண்பத்தஞ்சு விழுக்காடு. இங்க பாரு, ஒரு கொடுமையே பாரு, குடிக்க வச்சு மக்களை கெடுக்குது. இந்த மதுக்கடையில மூட சொல்லி ஒரு ஒரு உத்தரவு போடுங்கன்னு நீதிமன்றத்துல போய் வழக்கு. இந்த நீதிமன்றம் சொல்லுது, மாண்பு மிக்க நீதி என்ன சொல்லுது? அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது. எதுல? குடிக்கிறதுல, படிக்கிறதுல. சிற்றூர்களை கிராமப்புறங்களை சார்ந்த ஏழை எளிய மக்கள் மருத்துவம் படிக்கணுங்கிற வசதிக்கு எண்பத்தஞ்சு விழுக்காடு ஒரு சட்டம் ஏற்றி பாதுகாக்குது. நீட்டு தேர்வத்தை நீக்கிட்டான், பிரச்சனை ஆயிடுச்சுன்ட்டு. இதுல இந்த நீதிமன்றம் தலையிட்டு அதை இல்லைன்னு ரத்து பண்ணுது, நீக்குது. மதுக்கடையை மூடுவது அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று சொன்ன நீதி, குடிக்கிறத தலையிட முடியாதுன்னு சொன்ன நீதி, படிக்கிறதுல தலையிடுது. இப்ப நாங்க முதலமைச்சர் பாருங்க, இப்ப நம்ம ஆட்சி ஐயா நீதிமன்றம் சொல்லிடுச்சு எண்பத்தஞ்சு விழுக்காடு செல்லாதுன்னு. நீதிமன்றத்தை ஆணையை மதிக்கிறோம், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இப்ப நேர்காணல், மருத்துவ படிப்புக்கு நேர்காணல், சான்றிதழ், அரசு கல்லூரி அரசு பள்ளியில படிச்சவனுக்காக போட்டேன்னா நீ என்ன தங்கிருந்து பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? இதுவாது எண்பத்தஞ்சு, நாங்க வரும்போது தொண்ணூத்தஞ்சு போடுவோம். அப்ப ஒரு அயோக்கிய போய் வழக்க போடுவான், அவனை நடு ரோட்ல துண்டா போடுவான். நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். அந்த வழக்கோட இந்த வழக்கையும் சேர்த்து பாடுறான்றேன். எப்படி? மக்களின் நலன் தான் முதன்மையானது. அதான் பெருந்தலைவர் பாதை, அதான முதன்மையானது. இது பல பேர் எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டுக்கு வராதா? வந்து என்ன போகுது? நீ மருத்துவரா போறிய? என் சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி மே வர போறாங்க, இதர்மே சத்மே அப்படிம்பா. அவன் ஒருத்தன் வந்திருப்பான் மருத்துவர், எங்க அப்பத்தா கடும் வயிற்று வலியில, ஐயா வயிற்ற வலியா, அவன் தலைவலிக்கு மாத்திரை கொடுத்து கொண்டு வருவான்.
நாங்க ஏன் செத்துன்னு தெரியாம அரசின் தவறான மருத்துவர்கள் தவறான சிகிச்சையில் செத்து போயிட்டார், மருத்துவமனை முற்றுகை, அது ஒரு செய்தி. இதெல்லாம் நடக்கும். என்ன நடந்துற போகுது? இப்ப என்ன நடந்துற போகுது? நேற்று ஐயா வெச்சிராஜா சொல்றாங்க, எதுக்கு என் நாப்கினுக்கு வரி போட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றாரு தெரியுங்களா? எப்படிப்பட்ட விளக்கம் பாருங்க. மகளிர்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கு பாருங்க, மகளிர்கள் தான் அவர்கள் குடிசை தொழிலாக இந்த நாப்கினை தயாரித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு நாம வரியை போடவில்லை என்றால் வேற ஒருவன் இதில் நுழைந்து விடுவான். ஏன் வேற ஆளை உள்ள விடுறீங்க? உங்களை கேட்காம உள்ள வந்துடுறானே, எப்படி இருக்கு பாருங்க. அவர் பேசியிருக்காரு, நீங்க பாப்பீங்க ஞாயிற்றுக்கிழமை. அது எனக்கு அப்புறம் பேசுனால இப்ப அவருக்கு பதில் சொல்ல முடியல. இல்ல இங்க பாருங்க, அது வந்து வேற ஒருத்தன் புகுந்து விடுவான். ஏன் அவனை புகற விடுறிய? இது எப்படி இருக்குன்னா, அதை வந்து உன்னை கொன்றுவான், அதுக்கு முன்னாடி நான் உன்னை கொன்றுறேன். கால கொடுமை. மாநிலங்களுக்கு இருந்த எந்த உரிமையும் மாநிலங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பறிச்சுக்கிறது. இந்த ஒரு அரசு இருக்கு, கையெழுத்து போட்டு விட்டுட்டு இந்த ஜிஎஸ்டி மசோதாவை ஆதரிச்சு தீர்மானம் போட்டுட்டு இப்ப ஐயா தம்பித்துரை சொல்றாரு, எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிடுச்சு, நாங்க இப்ப என்ன பண்றது? நிதி கட்டு கடிதம் எழுதுனா கூட தரமாட்டேங்குது, அப்ப நாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன பண்றது? அதாங்க நாங்களும் சொல்றோம். முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், நீ நிறைவேற்று, அதுல இருக்க சாதக பாதகங்கள் குறை நிறையில பார்த்துட்டு நாங்க ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதான்னு முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஊருக்கு முன்னாடி தீர்மானத்தை போட்டு ஆதரிச்சு விட்டுட்டு இப்ப அது ஐயோ அது தப்பா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஒரு ஐயா இருக்காரு, நம்ம ஐயா, நேர்மையான அழுத்தம் எங்களுக்கு இருக்கு. அழுத்தத்துல என்ன நேர்மையான அழுத்தம்? கொலையில என்ன தர்மமான கொலை என்ன இருக்கு? பிஜேபி ஆட்சி நடக்குதுங்கிறது உலகத்துக்கு தெரியுமே, அது என்ன சொல்லுதோ அதை செய்தியே. இது ஒரு கொடுமைங்க. நீட்டு தேர்வு ஏழை நம்ம சிரிக்கிறான் பாருங்க. முதல் இருபத்தஞ்சு இடத்தில் தமிழ்நாடு அறவே இல்லை. அறவே இருக்காதுன்னு தான்டா நாங்க வேணாம்னா, நாங்க வந்துடவே கூடாதுன்னு தானடா நீங்க கொண்டு வந்தீங்க, அதனால தானே கொண்டு வந்தீங்க. இப்ப நீதிபதிகள் தேர்வுக்கு நீட்டு வருது. நம்மள ஒரு வயனு நீதியரசராக முடியாது. அவன் தான் வந்து உட்காந்துருப்பான். வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க? இப்ப இப்ப சொல்றான்ல, எண்பத்தஞ்சு விழுக்காடு தமிழ்நாடு அரசு அரசு நீதியரசர் சொல்றாரு, அரசு தன்னிச்சையா முடிவு எடுத்துட்டான். அரசு யார்கிட்ட கேட்கணும்?
ஒவ்வொன்றுக்கும் நீதியரசர்களை கூப்பிட்டு வாங்க ஒரு தடவை, ஐயா நான் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர போறேன், அதை நீங்க ஏற்பீங்களா இல்லை எதிர்த்துருவீங்களா, ஐயா கேட்டு கேட்டு செய்யறதா? எப்படிப்பட்ட ஒரு நாடு பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், இவ்வளவு பெரிய பாராளுமன்றம், எது ஒன்றுக்கும் நீதிமன்றம் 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 அப்படின்னா எல்லாமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும்னா பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு அதுக்கு தேர்தல் எதுக்கு? எதுக்கு? எதுக்காக கொடுமை? ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரி வரின்னு ஒரு தம்பி, அண்ணே ஜிஎஸ்டிக்கு முன்னாடி கடைக்கு பொருள் விற்பனைக்கு வந்துகிட்டு இருந்துச்சுனே, ஜிஎஸ்டிக்கு பின்னாடி கடையே விற்பனைக்கு வந்துருச்சுனேன்றான். ஒரு உண்மையை அவங்க அழகா ஒத்துக்கிறாங்க. ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே சந்தை. இது சந்தை, இது நாடு இல்ல, சந்தை. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை விற்கிற சந்தை. இதில் மக்கள் வாங்கி நுகர்கிற மந்தைகள். அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம்னு சொல்றோம். இது ரொம்ப படிச்சவங்க சிஸ்டம் ராங்குங்கிறாங்க. நாம் அதை பல ஆண்டுகளா சொல்றோம். நாங்க ஆட்சி மாற்றத்திற்கு, ஆள் மாற்றத்திற்கு, ஆட்சி மாற்றத்திற்கு வந்தவர்கள் அல்ல, அமைப்பு, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியாளர்கள் என்று சொல்றோம். கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல, அந்த கட்டடத்தையே இடித்து விட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியவாதிகள் என்று சொல்றோம். அமைப்பு தப்புன்னா எந்த இடத்துல தப்பு? தேர்தல் அமைப்பு தப்பு. நம்ம வாக்குச்சீட்டு முறைக்கு வர சொல்றோம். கேஷ்லெஸ் எக்கனாமி மாதிரி சிம்பிள் செலெக்ஷனுக்கு வாங்குறோம் சொல்றோம், அதை கொண்டு வர சொல்றோம். நாட்டின் குடியரசுத் தலைவர் தேர்தல் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. வார்டு கவுன்சிலுக்கு வரிசையில் நின்று வாக்கு செலுத்துறேன். ஆனால் குடியரசு நாட்டின் முதல் குடிமகன், இந்த நாட்டின் முதல் தலைவனை மக்கள் தேர்வு செய்ய முடியாது. இது என்ன மக்களாட்சி? எதுக்கு பதில் இல்லை. முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற போது ஐநூத்தி நாற்பத்தி நாலு பாராளுமன்றம், நூத்தி முப்பது கோடி மக்களா இருக்கும்போது அதே பாராளுமன்ற உறுப்பினர்னா இது எப்படி இருப்பது? அப்ப என்ன சொல்றோம்? அதை மாத்து. ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம்ங்கிறத மாத்தி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டா சொல்றோம். மாநிலங்களவை உறுப்பினராக யாரை வேணாலும் தேர்வு செய். சச்சின் டெண்டுல்கர் தேர்வு செஞ்சீங்க, அம்மையார் ரேகாவன் நடிகை ரேகாவை தேர்வு செஞ்சீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் செல்வாக்கை பெற்று மக்கள் இடத்தில் நின்று வெல்லாதவனுக்கு மந்திரி பதவி இல்லை, சட்டம் கொண்டார்.
அப்படி கொண்டு வந்திருந்தா அருண் ஜேட்லி அமைச்சராக இருக்க முடியாது. ஒன்றரை லட்சம் வாக்குகளை தோற்று போன ஒருவர் இந்த நாட்டின் முதன்மையான அமைச்சராக, நிதி அமைச்சராக இருந்து பணம் செல்லாதுங்கிறார். நான் தான் அவருக்கு பதவி கொடுக்க விரும்பலையே, அப்புறம் எப்படி இந்த நாடு அவருக்கு பதவி கொடுக்குது? எனவே இது மக்களாட்சிக்கு துரோகம். தூக்கு. மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு மந்திரி பதவி இல்லை என்கிற சட்டத்தை கொண்டு வரணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்று தனி தொகுதி இருப்பது போல பெண்களுக்கும் மீனவர்களுக்கும் தனி தொகுதியை கொண்டு வா. நாங்க கொண்டு வரோம், கேட்கிறோம். நான் ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்துகிற போது மற்ற கட்சிகள் ஆண் வேட்பாளரை நிறுத்துவது சரியல்ல. அப்ப பெண்களுக்கு என்று தொகுதி, அதுல பெண்ணைத்தான் நிறுத்த வேண்டும் என்கிற நிலையை உருவாக்கு, அது சட்டம் கொண்டு வா. இதெல்லாம் தான் மாற்றம். சும்மா சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை, என்ன சரியில்லை? ஆறு மாசமா சரியில்லையா? ஐம்பது ஆண்டுகளா சரியில்லை. சொல்ல போனா இந்த நாடு விடுதலை பெற்ற நாள்ல இருந்து சரியில்லை. காங்கிரஸ் கட்சி என்ன முடிவெடுத்தாலும் எதிர்த்து நிற்கிற பால் தாக்கரே. பிஜேபி குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்பே காங்கிரஸ் அறிவிக்குது பிரதிபா பாட்டீல. உடனே பிரதிபா பாட்டீலுக்கு ஆதரவுன்னு பால் தாக்கரே சொல்றாரு. காரணம் என்ன? மராட்டிய மகள் அவள் குடியரசுத் தலைவராக தான் ஆதரிக்கிறேங்கிறது. அவருக்கு அந்த உணர்வு இருக்கலாம், சீமானுக்கு இருக்கப்படாது. பஞ்சாப்ல போய் இந்த நாட்டின் முதல் மிகப்பெரிய தலைவர் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயித்திருவார் போல இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பேசுறதுக்காக அவர் பேசுறாரு. தேர்தல் பரப்புரையில் என்ன பேசுறார்? பஞ்சாபியனை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று யார் பேசுறார்? இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி. பாரதத்தின் பிரதமர் பேசினா சரியா இருக்கு, பாமரன் சீமான் பேசினா தவறா இருக்கா? என்னது இது? அவர் நிதிஷ்குமார் பீகார் தேர்தல்ல பீகாரியா பகாரியா அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறாரு. அவன் பீகாரின்னு ஓட்டு போட்டுறான். அத பாருங்க எப்படி ஒரு இதை வச்சாரு பார்த்தீங்களா கடைசி நேரத்துல பீகாரியா பகாரியான்னு. அதையே நாங்க சொன்னோம், இன வெறி இன சொறி இன சரங்கு, என்னடா என்னது இது? திரும்ப திரும்ப அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஆறாத வன்மம் வந்து பழி வாங்கி விட்டுருவோம். நல்லா கவனிச்சுக்கணும். தர்மத்தின் வழி நின்று யோசிச்சா இந்த பிள்ளைகள் சொல்றது சரின்னு படும்.